வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பாலைவன பூமியில் உலகின் மிகப்பெரிய பூந்தோட்டம் இருக்கிறது, அது பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். உலகிலேயே மிகப்பெரிய பூந்தோட்டம் என்ற பெருமையை துபாயில் உள்ள மிராக்கிள் கார்டன் பெற்றிருக்கிறது. பாலைவன நிலத்தில் ஓர் அற்புத விருந்தாக கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காதலர் தினத்தன்று இந்த பூங்கா திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் எழுபத்தி இரண்டாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த பூங்காவில் நான்கு தசம் ஐந்து கோடிக்கும் அதிகமான மலர்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறதா. இந்த அழகிய தோட்டம் பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகளுள் ஒன்றாக துபாய் இருக்கிறது. தாவரவியல் வாழ்விடத்திற்கு ஏற்றதாக இல்லை என்பதால் துபாய் அரசு பெரும் முயற்சி செய்து இந்த பூந்தோட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. நன்கு பயிற்சி அளிக்கப்பட்ட மற்றும் அனுபவம் வாய்ந்த தோட்டக்கலை வல்லுநர்கள் குழு இதனை பக்குவமாக பராமரித்து வருகிறார்கள். இங்கு வண்ணமயமான பூக்களால் உருவாக்கப்பட்ட புர்ஜ் ஹலீஃபாவின் நகல், பங்களாக்கள், வீடுகள், எமிரேட் ஏர்பஸ் ஏ முன்னூற்று எண்பது என்ற விமானம், பிற கட்டமைப்பு கண்காட்சிகள் உள்ளிட்டவை துபாய் மிராக்கிள் கார்டனின் சிறப்பம்சமாக இருக்கிறது. மற்றொரு சிறப்பாக பார்வையாளர்கள் ஒவ்வொரு முறையும் வருகை புரியும் போது வித்தியாசமான அனுபவத்தை பெற மலர் கட்டமைப்புகள் ஒவ்வொரு பருவத்திலும் மாற்றப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் எமிரேட்ஸ் ஏர்பஸ் ஏ முன்னூற்றி எண்பது என்ற விமானத்தின் வடிவம் பூக்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விமானத்துக்கு பயன்படுத்தப்பட்ட செடிகள் மற்றும் பூக்கள் துபாய் மிராக்கிள் கார்டன் நர்சரிகளில் நான்கு மாதங்களுக்கு மேலாக அறுவடை செய்யப்பட்டு வளர்க்கப்பட்டனவா. இதனை இருநூறு பேர் இணைந்து நூற்று எண்பது நாட்களில் உருவாக்கினார்களாம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உலகின் மிகப்பெரிய மலர் விமானம் என்று கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இது இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து புர்ஜ் ஹலீஃபா. புர்ஜ் ஹலீஃபாவின் அழகான மலர் வடிவமைப்பு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. மலர்களால் உருவாக்கப்பட்ட இந்த புர்ஜ் ஹலீஃபா உண்மையில் உள்ளது போல இருந்தாலும் கோபுரத்தில் சிறிய மாற்றங்கள் இருக்கிறது. பெட்டூனியா மற்றும் மேரிகோல்ட் பூக்களால் புர்ஜ் ஹலீஃபா வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அடுத்தது இதய வடிவிலான வளைவு பாதை. இதய வடிவிலான வளைவு பாதை இங்குள்ள முக்கிய இடங்களில் ஒன்றாக மக்கள் பார்க்கிறார்கள். இந்த பாதையில் நடந்து செல்லும் போது ஆயிரக்கணக்கான மலர்களின் நறுமணத்தை உணர முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. இதை தவிர காதலர்கள் தினத்தன்று காதலர்கள் புகைப்படங்கள் எடுக்க இது சரியான பின்னணியை உருவாக்குவதாகவும் சொல்லுகிறார்கள். அடுத்து மலர் வீடுகள் மற்றும் பங்களாக்கள். துபாய் மிராக்கிள் கார்டனில் வண்ணமயமான பங்களாக்கள் மற்றும் வீடுகளும் இருக்கிறது. அவை இந்த தோட்டத்தை நம்ப முடியாத அளவுக்கு அழகாக வைத்திருக்கிறது. கோடிக்கணக்கான பூக்களால் உருவாக்கப்பட்ட இந்த கட்டமைப்புகள் தோட்டம் முழுவதும் ஆங்காங்கே அமைந்திருக்கிறது. இந்த வீடுகள் ஒரு விசித்திர நிலத்தின் தோற்றத்தை தருகிறது. தோட்டத்தின் ஒவ்வொரு வீடும் பங்களாவும் தனித்துவமாகவே இருக்குமாம். அடுத்து மலர் மயில். இந்த மலர் மயில் பல்வேறு வகையான பூக்களால் நிரம்பி இருக்கிறது. இது ஒரு முப்பரிமாண ஓவியம் போல தோற்றமளிக்கிறது.
மயில் அமைப்பு அரச மரபு மற்றும் பெருமையின் சின்னமாக அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அடுத்து குடை சுரங்கம். இந்த குடைப்பாதை அழகாகவும் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் காட்சியளிக்கும். வெயில் நாட்களில் இந்த குடைப்பாதை பார்வையாளர்களுக்கு நிழலை வழங்குகிறதா. இது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதியன்று திறக்கப்பட்டது. மேலும் இது இந்த தோட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று வரை தொடர்கிறதா. மலர்களால் ஆன பெண் சிலை, வண்ணமயமான ஹில்டா, அனைவருக்கும் பிடித்தமான டிஸ்னி உருவகங்கள், மலர் கடிகாரம், குழந்தைகளை ஈர்க்கக்கூடிய மலர் கார்கள் என கார்டன் முழுவதும் அழகாக காட்சியளிக்கிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்ய வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.